நீதிவை மனைவி காடுவர் பிள்ளை கடைசி யாரா? என்ன ஒன்றுமே இல்லை. என்ன சரக்கு லட்சம் போதை ஏற மாட்டேங்குது.
மாமா இறங்க. இந்த வராரு பாருங்க, இவர் கொஞ்சம் நிதானத்தில் வர்ற மாதிரி தெரியுது.
என்ன இது? எவ்வளோ மாட்டில் இன்னைக்கு எக்ஸ்ட்ரா கட்டிங்க?
நீங்க இவர்கிட்ட போய் சந்தோஷ் போட்டோவை காட்டி விசாரிங்க.
அப்போ இந்த தடவை நீயே போய் கேளு, அப்போ தான் என்னன்னு புரியும்.
சரியான ஆள் மாமா நீங்க.
ஐயோ பாத் பாத்.
எந்த நேரத்தில் ஈகோ பார்க்கறதுன்னு தெரியாதா உங்களுக்கு? தள்ளுங்க.
ஐயோ பாவம், என்ன பாடுபட போறானோ.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா இவரை பார்த்துறீங்களாண்ணா?
ஆ இந்த பாரு. ஆ கேஸு. ஐயையோ, என் தலைப்பா, என் தலை, என் தெய்வம்.
அண்ணா உங்களுக்கு இவர் தெரியுமா?
தெரியுமாவா? என் சிஷ்யம்பா, நான் தான் வாத்தியாரு. தலை.
ம்
வாத்தியாரா அப்படின்னா?
அட பாவி, சரக்குக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணும், எவ்வளோ கலர் ஊற்றணும், எப்படி அடிக்கணும் தெரியுமா? இப்படி ஒரு ட்ராப், இப்படி ஒரு ட்ராப், அப்படி ஒரு ட்ராப், இப்படி ஒரு ட்ராப் தெளிச்சுட்டு கப்புன்னு அடிக்கணும். கற்றுக்கிட்டு நான் தான்.
ஓ, அந்த நல்ல காரியத்தை பண்ண ஆளு நீங்க தானா?
தலை வா போகலாம், கடைக்கு போகலாம். ஆமாம்,
ஆ சரி, இவரை பார்த்தீங்களா?
நல்லா கேட்டப்போ அவரை தான் தேடிங்கிற தெரியுமா? ஆமாம், நீ எதுக்கு தேடுற? உனக்கும் சரக்கு வாங்கி தரேனாரா?
ஆ என்னடா வம்பா போச்சு.
டேய் மாப்பிள
ஆ என்ன
ஆ
வாடா போகலாம்.
இருங்க மாமா, விசாரிச்சிருக்கல.
அது எவ்வளோ சோக்காக்குறாரு போட்டல.
அண்ணா அண்ணா இவர் இன்னைக்கு பார்த்தீங்களா?
சூப்பர் ஆளுப்பா. சரக்கு கேட்டால் சைட் டிஷ்ஷோடு வாங்கி தருவார்.
சரிண்ணா, இவரை இன்னைக்கு பார்த்தீங்களா?
உனக்கு மண்டை ஏதோ மசாலா இருக்குதா? கஸ்மாலம். என் தலை இன்னைக்கு நான் பார்த்துருந்தா இப்படி நடந்திருப்பேன், எப்பயோ மட்டும் இருப்பேன்பா.
டேய் மாப்பிள
தெய்வமே எங்கே இருக்க?
வாடா போகலாம், நாலு தெருவு போய் தேட வேணாமா?
வா.
இருங்க இருங்க அண்ணா. சரி அதை கொடுங்க, நான் போகிறேன்.
எதுக்கு?
கொடுங்கண்ணே.
ஏய், என் தலைவன் போட்ட உள்ள இருக்கிறா, எத்து குத்து எடுத்துட்டு போ.
என்னதே
என் தலை போட்ட உள்ள இருக்கிறா, எத்து குத்துட்டு வாங்கிட்டு போ.
போட்டோவை தனியா பிரிச்சு எடுக்கிறதுக்கு அது என்ன போட்டோ ஆல்பமா? என் போனியா?
ஏய் போ, நிறைய கட்டு.
ஏய் என்னையா நீ?
ஏய் உதாரணம் விட நிறைய கட்டு போ.
மாமா இங்க பாருங்க, போனை தரமாட்டேன் இந்த ஆளு.
என்னது போன கொடுக்க மாட்டேங்கிறானா? இந்த வராண்டா.
வாங்க.
ஏழை போன குடுறா.
ஏன் என் வாட்டர் போட்ட உள்ள இருக்கு, அது எத்து குத்துட்டு எடுத்துட்டு போங்க.
ஷியூ, அப்படிலாம் எடுக்க முடியாதுங்க.
ஏய் அந்த பேச்சில் வர கிளம்பு கிளம்பு.
ஹலோ, தயவு செஞ்சு நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
ஒன்றும் பேசாத, கிளம்பு கிளம்பு போ.
ஏ மாப்பிள நீரு.
இல்ல சார், இது வந்து பாருங்க மாமா,
ஏய் இப்ப போனை கொடுக்குறியா இல்லையா? அடிச்ச செவுள் திரும்பிக்கிறோம் மாமா.
இது இது பெரிய மனுஷன், நீ இருக்கிய எவ்வளோ டீசெண்டாக ரெஸ்பெக்டாக கேட்குறாரு. உனக்கு மரியாதை தெரியல. இந்த பிடிப்பா
எனக்கு அடப்பாவி
குடு. ஆளும் மண்டை இந்த வச்சுக்க.
வரம்பா.
ஆ போட
போயா.
நேரம் வாத்தியார் இருந்தால் குவாட்ரு சிக்கன் பிரியாணி வாங்கி கொடுத்துட்டு போவார். இந்த கைதிங்கன்னா வாங்கி கொடுக்குது.
மாப்பிள, இது சரி வராது, வா போகலாம்.
ஆ.
இல்ல எனக்கு இது சரியா வரும்னு படல. இப்படி ஒவ்வொருத்தனா விசாரிச்சு எப்ப கண்டுபிடிக்கிறது? சரி ஒண்ணு பண்ணுவோம், பேசாம சிதம்பரம் மாமா வீட்டுக்கே போயிருவோம்.
சரி மாப்பிள.
ஒருவேளை சந்தோஷ் நேரம் அங்க வந்தாலும் வந்திருப்பாரு. வாங்க அங்க வீட்டுக்கு போயிருவோம்.
ஆ அதான் கரெக்ட்.
ஏறுங்க மாமா.
ஆ போ மாப்பிள. என்ன மாப்பிள தூங்கிருப்பாங்களோ?
என்ன பேசுறீங்க, எப்படி தூங்க முடியும்?
என்ன இவனுங்க இந்த நேரத்தில் வந்திருக்கானுங்க? சந்தோஷ் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்களோ?
ஏன் மாப்பிள இந்த பிரச்சனைக்கு என்னதான்டா தீர்வு?
தெரியலையே மாமா. எப்பவோ நடந்த ஒண்ணு இவ்வளவு பெரிய பிரச்சனையா எப்ப வந்து நிக்கும்னு யாருக்கு தெரியும்? தெரிஞ்சிருந்தா அப்பவே எல்லா உண்மையும் சந்தோஷ் கிட்ட சொல்ல சொல்லி பாரத் கிட்ட சொல்லிருக்கலாமே.
அப்ப சொல்லாம விட்டது இப்ப இப்படி வந்து நிக்குது. யாருக்குமே நிம்மதி இல்ல.
என்ன தவிர எல்லா பயலுக்கும் அந்த மேட்ரு என்னன்னு தெரிஞ்சிருக்குது. எனக்கு மட்டும்தான் என்னன்னு தெரியல. தெரிஞ்சா எவனும் நிம்மதியாக இருக்க முடியாத. இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குற மாதிரியே நடிப்போம்.
சரி சரி, பெல்லடி. யோ, என்னையா அப்ப சாசம் மாதிரி இருந்திருக்கிற? பயந்துட்டேன்டா.
மாப்பிள்ள, சந்தோஷ பார்த்தீங்களா? சந்தோஷ பற்றி ஏதாவது தெரிஞ்சுதா?
மாப்பிள, உள்ள வாங்க.
வாங்க மாமா.
நீ போய் பேசிக்கிட்டு இந்தா வர்றேன். நீ வராத. இங்க என்ன பண்ற? உன்னை தப்பா கேட்கிறேன், இங்க என்ன பண்ற?
ஏய், கேள்வியே தப்பா கேட்குற. இது என் அண்ணன் வீடு. நான் உன்னை பார்த்து கேட்கணும் இங்கே என்ன பண்ணுறேன்னு. மரியாதையாக உள்ள போ.
ம், இது உங்க அண்ணன் வீடு. மாணவக்க இல்லாம பேசுறியா?
பார்த்து துப்பியா, மீச காண்டு ஊந்துற போது.
நல்லா பேசுறியா? உன்னை வந்து வச்சுக்கிறேன்.
வச்சுக்கிறியா? ஆம்பளைய வச்சுக்கிறேன்ற அறிவு கெட்டவன. என் அண்ணன் கதவை திறக்க இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்திருந்தான்னா ரகசியத்தை சொல்லியிருப்பானுங்க. அதுக்குள்ளே இந்த சிதம்பரம் கதவை திறந்து காரியத்தை கெடுத்துட்டான். சீ, மிஸ் ஆயிடுச்சே.
உட்காருங்க.
இவனை எதுக்குங்க வச்சிருக்கீங்க? கெட்ட பயங்க அவன். சட்டு புட்டு அனுப்பிச்சு விடுங்க.
நம்ம கையில் என்னங்க இருக்கு? எல்லாம் அதுவாக நடக்குது. நடராஜன் வீட்டு விட்டு போகிறதும் அதுவாக நடந்தால் தான் உண்டு.
அண்ணே, ரொம்ப விசனப்படாதீங்க. சந்தோஷ் தம்பி புது குடிகாரன்ல, அதான் குடிச்சுட்டு எங்கேயா படுத்துக்கிட்டு கிடக்கும். போதை தெளிஞ்ச உடனே எல்லாம் சரியா போயிடும். விடிய காலையில் வந்து நிற்க போகுது. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நானும் மாப்பிள்ளையும் பல இடத்துல தேடிட்டோம்.
இங்கே தான் எங்கேயாவது போத கதியில் விழுந்து கிடக்கும். இருட்டாக இருக்கிறதுனால எங்கே ஏதுன்னு தெரியல.
மாமா
விடியட்டும்.
சும்மா இருக்கீங்களா? யார்கிட்ட எப்ப எப்படி பேசுறதுன்னு தெரியாம.
மாப்பிள்ள, நான் இங்கே இருந்தால் ஒன்று கிடக்க ஒன்று உளறி கொட்டிக்கிட்டு இருப்பேன். நீ பேசிட்டு வா, நான் வெளியே இருக்கேன். ஆ
தயவு செஞ்சு அதை முதல்ல செய்யுங்க.
இவ்வளோ பெரிய உண்மையை தெரிஞ்சிட்டு அதை மறைச்சிட்டு புருஷனோட இருக்க முடியாதுன்னு தான் பாரதி இந்த வீட்டை விட்டு போனான். ஆனா அதை மறைச்சது இப்ப பெரிய விபரீதமாயிருச்சு. குடிச்சு குடிச்சு சந்தோஷ் மாஞ்சி போய்கிட்டு இருக்கான். இந்த கன்றாவியை பார்க்காம நானே பேச உண்மையை சொல்லிடலாமான்னு தோணுது.
மாமா மாமா என்ன நீங்க இங்க பாருங்க, அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம் ப்ளீஸ்.
சிதம்பரம், நீ என்னவோ தேவைக்கு அதிகமாகவே வருத்தப்படுறியோன்னு நான் நினைக்கிறேன்.
வாங்க.
வாங்கம்மா.
எப்போ வந்தீங்க?
இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்கான், உள்ளே பேசிக்கிட்டு இருக்கான்.
மாப்பிள்ள வந்திருக்காரா?
எப்போ வந்தீங்க அங்கிள்?
இப்போ தான் தம்பி வந்தேன்.
ஓ
காஃபி ஏதாவது?
வேணாம்மா, பரவாயில்ல.
நாங்க போய் மாப்பிள்ளைய பார்த்துட்டு வந்துரும்.
ஆ பார்த்துட்டு வாங்க.
வாடா.
வந்துடுறேன் அங்கிள்.
ஆ.
நீ எல்லாத்தையும் மனசில் போட்டு குழப்பிக்கிட்டேன்னா உன் உடம்பு தான் கெட்டு போகும்.
மாமா வாங்க.
வா ராஜேஷ்.
வாங்க மாப்பிள்ள, காஃபி ஏதாவது?
ஆ இல்லத்த, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
மாமா, அண்ணனை பற்றி ஏதாவது தெரிஞ்சுதா?
எதுவும் தெரியல ராஜேஷ். நானும் என் மாமாவும் சேர்ந்து சில ஒயின் ஷாப் பக்கத்துலலாம் கூட போய் பார்த்தோம், கண்டுபிடிக்க முடியல. எங்க போயிருப்பாருன்னு தெரியல. அங்க வீட்டில் வேற உங்க அக்கா ஓன்னு அழுதுட்டு உட்காந்துருக்கா. இல்லை அது ஒன்றும் இல்லை, அது சந்தோஷம் பாரதியை கண்டுபிடித்துட்டார் இல்லையா, அந்த அந்த கில்ட்டி ஃபீலிங்கில் தான் அப்படியே எங்கேயாவது போயிருப்பாரு. வந்துருவாரு வந்துருவாரு.
ஆமாம், எங்கே போவான்? எப்படியும் விடியறதுக்குள்ளே வந்துடுவான். அவனுக்கு இங்கே ஃப்ரெண்ட்ஸுன்னு யாரும் கிடையாது. ஒரே ஒரு ஃப்ரெண்டு இருந்தான், அவனும் நார்த் இந்தியாவில் போய் செட்டில் ஆகிட்டான். வேறு யாரும் அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது.
ஏன்னா ஏன் ஃப்ரெண்ட்ஸ் இல்ல? சந்தோஷ்க்கு இன்னொரு ஃப்ரெண்டு இருக்கு. அதான் வெளியில ஒண்ணு கிடக்கே அது.
அததான் இந்த சந்தோஷ் சித்தப்பனாவும் ஃப்ரெண்டாவும் நினைச்சிட்டு இருந்தான். ஆனா அது அவனுக்கு எந்த நல்லதையும் சொல்லிக் கொடுக்கல. கெட்டு போறதுக்கு என்ன வழியோ அதை மட்டும்தான் காட்டுச்சு. பாவம் பாரதி, எப்படியோ சந்தோஷ கொஞ்சம் கொஞ்சமா திருத்தி கொண்டு வந்தா. அதுக்குள்ள மறுபடியும் இப்படி ஆயிப்போச்சு.
இந்த நேரத்தில் அப்படி என்ன பேசுவாங்க?
வேணாம் மாப்பிள்ள, நீங்க ஏன் தூக்கத்தை கெடுத்துக்கிறீங்க? நம்மளால அடுத்து எல்லா இடத்தையும் தேடி பார்த்துட்டு கிடைக்கல. ஆண்டவன் விட்ட வழிங்க நல்லதே நடக்கும் நம்புவோம். நீங்க போங்க மாப்பிள்ள.
கதிர், நீங்கள் உங்கள் மாமாவோட கிளம்பி போங்க. நான் எப்படி இங்கே தான் தங்க போகிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
சரி சரி மாமா, நான் கிளம்புறேன்.
ஓகே.
சிதம்பரம்.
போலாமா?
ம் போகலாம்.
ஏத்த மாமா சாப்பிட்டாரா?
இல்ல மாப்ள, அவர் எது கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்கிறாரு.
அப்படி விட்டீங்கன்னா எப்படி? அவர் பார்க்கறதுக்கு ரொம்ப வீக்கா வேற தெரியுறாரு. அவரே முடியாதுனாலும் கம்பல் பண்ணி ஏதாவது சாப்பிட கொடுங்க.
ம் சரிங்க மாப்ள.
அம்மா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். அங்கே தேய் வேற புலம்பிட்டு கிடக்கும். வரட்டுமா? வா மாப்பிள்ள.
சரிங்க
வரேன் தம்பி.
ஆ சரிங்க மாமா.
வரத்த வர ராஜேஷ், நாங்க வரோத்த.
வரேம்மா.
சரிங்க மாப்ள, பார்த்து போயிட்டு வாங்க.
மாப்பிள்ள, சந்தோஷ் எங்க இருக்கான்னு ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
அவ்வளோ அக்கறை உள்ளவன் அங்கே போய் தேட வேண்டியதானே?
இல்லைங்க, சந்தோஷ் பாவங்க, ரொம்ப நல்லவங்க அவன்.
மாப்பிள்ள, இவன் நல்லா நடிக்கிறான்டா, உன் படத்தில் ஒரு சான்ஸ் கொடுவேன்.
அட நீங்க வாங்க, எதுவும் பேசாம.
அவன் தான்டா பேச வைக்கிறான். என் மச்சான் முருகேசனுடைய ஞாபகம் மனசுக்குள்ளேயே இருக்கு. என்னைக்காவது நேரம் வந்துச்சு உன்னை கடிச்சு அப்படியே மென்னிய பிடிக்கிறான் பாரு. ம்.
உள்ளே போகும்போது வச்சுக்கிறேன்றான், வெளியே வரும்போது கழுத்தை கடிச்சு கொதறேன்றான். செஞ்சாலும் செய்வான் அவன். காட்டு பையன் அவன். ஜாக்கிரதையாக இருக்கணும் இவங்கிட்ட. போடா போடா டேய், ஆம்பளையா இருந்தா ஒண்டி கொண்டி வரணும்டா. கூட ஆளை இஷ்டம் வந்து கலாட்டா பண்ற. மறுபடி பார்த்தேன் மவன உன்ன கொலை பண்ணுவேன். ராஸ்கல். யார்கிட்ட? ஆஹா.
டேய், தேவையில்லாமல் எல்லாத்தையும் பற்றி கவலைப்படாதடா, பேசாமல் ரெஸ்ட் எடுறா.
இது ரெஸ்ட் எப்படி இருந்தோம்னா?
சித்தப்பா, என்னாச்சு?
ம்
அண்ணன் கிடைச்சாரா?
மாப்பிள்ள நீ போ. அது வந்து தா,
நில்லுங்க, என்ன எங்க போயிட்டு வரீங்க?
நீ ஒன்றும் பயப்பட வேணாத்தா. விடிய காலையில டான்னு வந்து நிப்பாரு பாரேன்.
அப்போ இப்ப வரலையா?
இல்லை இப்போ வரல, பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபோனில் பேசிட்டேன், கால் வந்துடுவார்.
பொய் சொல்றீங்க. நான் தான் ஃபோன் ட்ரை பண்ணிட்டே இருந்தேனே, ஃபோன் சுவிட்ச் ஆஃப் எல்லாம் இருக்கு. ஒண்ணு மட்டும் சொல்றேன், என்னமோ தப்பா நடக்குது. என்ன நடக்கிறது நடக்கட்டும். அப்பா வயசானவர், அவர் அவருக்கு இதெல்லாம் தாங்கணும்னு தலை எழுத்து, எங்க தலை எழுத்து.
இல்லை தேவி,
வேற யாரும் நொந்துக்கிறது, யாரால என்னத்தை மாத்த முடியும்? மொத்தத்துல யாரும் நிம்மதியாவே இருக்க முடியல. ஷோ.
கதிரு,
என்னமா
சம்மந்தி என்ன சொன்னாரு?
அவர் என்னமா சொல்லுவார்? பார்க்கறதுக்கு பாவமா இருக்க. சந்தோஷ் இன்னும் வீடு வந்து சேரல, எந்த கான்டாக்டும் இல்லை, ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு.
இந்நேரத்துக்கு எங்க போயிருக்கோம்? என்னடா இந்த புள்ள இப்படி பண்ணுது? தேவிய பார்க்கவே ரொம்ப பாவமா இருக்குடா. என்ன சொல்லி அவளை சமாதானம் பண்றது?
சும்மாவே ஆடுவா, எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல, ஒன்றும் புரியல எனக்கு.
கதிரு, பாரதி என்னடா சொன்னா?
ஆ, பாரதி ஒரு முடிவோடு இருக்காமா? சிதம்பரம் மாமா போய் கேட்டிருக்காரு. அதுக்கு அவர்கிட்ட நீங்கள் முதல்ல சந்தோஷ் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லுங்க. நான் எந்த தப்பும் பண்ணலைன்னு சந்தோஷ் நினைச்சா அவரே வந்து என்னை கூப்பிடுவாரு. அப்படி அவராக வந்து கூப்பிட்டாருன்னா நான் வீட்டுக்கு வரேன். அப்படி இல்லை நான் அவருக்கு துரோகம் பண்ணிட்டதா நினைச்சு என்ன அவர் ஒதுக்கிட்டாருன்னா அதுவும் ஒரு விதத்தில் நல்லதுதான். ஏன்னா இனிமே மாலதி வேற யார்கிட்டையும் எதுவும் சொல்லி மிரட்ட முடியாது. மாலதியை வீட்டை விட்டு துரத்திட்டு மல்லிகாவுக்கும் ராஜேஷ்க்கும் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லியிருக்கா.
கடவுளே, என்ன நடக்கும்னே தெரியலையே. வயித்துல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்கே.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.